ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த மல்லிக்கும் விஜய்க்கும் கல்யாண நாள் வந்துருச்சுங்க. அதுவும் எவ்வளோ அழகான அந்த நாளை வந்து அவங்க எப்படியெல்லாம் கொண்டாடலாம்னு இருந்தாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் இந்த ராஜேஸ்வரி பண்ண சதினால இவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கும் வீட்டுக்குமே அலையதாம ஆயிடுச்சு. ஆனாலும் அவங்க சும்மா இருப்பாங்களா? அவங்களுடைய முதல் கல்யாண நாளில் அதை வந்து எப்படியெல்லாம் பிளான் பண்ணியிருந்தாங்களோ அந்த அளவுக்கு சந்தோஷமாக கிராண்டாக செய்கிறாங்க. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அவங்கக்கிட்ட பணம் காசு இல்லைனாலும் மனசு நிறைய சந்தோஷமும் ஆறுதலும் எல்லாமே அவங்ககிட்ட பாசம் எல்லாமே இருக்கிறதுனால அதை வச்சு அவங்களால என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுக்கிறாங்க. அதுலேயும் ஒரு பாட்டுக்கு வேறு டான்ஸ் வேறு, அதை பார்க்க பார்க்க மொத்த பேரோட கண்ணுக்கும் குளிர்ச்சி தான். அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷமான டான்ஸை போட்டுக்கிறாங்க. அதுவும் எப்படி குடும்பமாக சேர்ந்து குத்தாட்டம் போடுறாங்களே அந்த மாதிரி எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக செஞ்சுட்டு இருக்காங்க. ஏதோ அவங்களால முடிஞ்ச ஒரு சின்ன கேக்கு வீட்டிலேயே செஞ்சு அதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு பிரியாணி அதை வச்சு ஒரு பார்ட்டி, அவ்வளோதான். அதுவும் சின்ன பார்ட்டி, அவங்க வீட்டில் இருக்கவங்க மட்டும், வேறு யாரையும் இல்லை. ஏன்னா அவங்க புதுசாக ஒரு இடத்துக்கு குடி போயிருக்கிறதுனால அங்கே யாருமே அவங்களுக்கு தெரியாதுல்ல. அதனால இப்போதைக்கு அவங்க மட்டும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இது பண்ணியிருக்காங்க. அதை பார்க்க பார்க்க இந்த நாகுக்கு வயித்தெரிச்சல் தாங்க முடியல. ஏன்னா இதெல்லாம் பார்க்கணும் என் தலையெழுத்து, இந்த பணம் இருந்தால் சரி இதுங்க ஆட்டத்தை தாங்க முடியல, நம்மளுக்கு என்னன்னு கூட கண்டுக்கிறதில்ல. பணம் இல்லைன்னா நம்மக்கிட்ட வராங்க, ஆனாலும் இதுங்க அலப்பறைய தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான டென்ஷனில் உட்காந்துக்கிறா இந்த நாகு. ஏன்னா இதில் நமக்கு சாப்பாடு கிடைக்குமா, த இது கிடைக்குமா, கேக் கிடைக்குமான்றதை விட்டுட்டு பணம் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு தானே பார்க்கணும். ஏன்னா பணம் தானே வாழ்க்கை. பணம் இல்லாமல் எத்தனை ஊர் ஊராக தெரு தெருவாக சுற்றின்னு இருந்தோம். ஊரை விட்டெல்லாம் நம்மளை துரத்தி அடித்தாங்க. அது எல்லாம் சகிச்சுக்கிட்டு மறுபடியும் வந்து இந்த மல்லிக்கிட்ட இருக்கேன்னா நமக்குன்னு எதனா ஒரு இது வேணும்ல. அப்படி எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் இருக்கிறதுக்கு நான் என்ன கடவுளா அப்படின்னு சொல்லிட்டு அவ ஒரு பக்கம் யோசிச்சுன்னு இருக்கா. இன்னொரு பக்கம் அண்ணி நீங்கள் மட்டும் ஏன் ஒதுங்கி நிற்கிறீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமா சேர்ந்து குத்தாட்டம் போட்டுனுக்குறாங்க. அதில் இவங்க ரெண்டு பேரும் கல்யாண நாளுக்காக இவங்க அழகான ஒரு பாட்டை வந்து டெடிகேட் பண்ணுறாங்க. அது எப்படி சேம் ட்ரெஸ் சேம் கலரில் அவங்க ரெண்டு பேரும் ஆட்டம் பார்த்தா செம்மையாக இருக்குது. அவங்க ரெண்டு பேரோட ஆட்டத்தை பார்க்கறதுக்கு கண்ணே பத்தாது போல் அந்த அளவுக்கு ஆடிங்கிறாங்க. அவங்க பெரியம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு ரெண்டு பேரும் கேக் வெட்டி அந்த பிரியாணி எல்லாத்தையும் சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்காங்க. இதை என்ன ஹைலைட்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாகூர் கலையை அவள் ஃபோன் பண்ணி உடனே அந்த ராஜேஸ்வரிக்கு எல்லாத்தையும் சொல்லிடுறா. இவங்க காசு பணம் இல்லைன்னாலும் இதுங்க அலப்பறைக்க மட்டும் அளவே இல்லை. இப்போ வந்து கேக் வெட்டணும் அவசியமா, பிரியாணி வாங்கணும் அவசியமா, அதுவும் இல்லாமல் இதுங்க டான்ஸ் ஆடலன்னு யார் அழுதாங்க, இப்படியெல்லாம் பண்ணுன்ட்டு யார் சொன்னாங்கன்னு தெரியல, ரொம்பவே ஆட்டம் ஆடி நிற்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும், ஐயோ இவங்க சந்தோஷமா இருக்காங்களா, கொஞ்சம் வெயிட் பண்ணுமா, கொஞ்சம் வெயிட் பண்ணு, என்னால் முடிஞ்ச ஏதாச்சும் ஒன்று இப்போ நான் செய்யலைன்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் எனக்கு தான் அது அசிங்கம். அதனால நான் என்ன பண்ணுறேன்னா இப்போவே அந்த சந்தோஷத்தை கலைக்கிறது ஒரு வழி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை பண்ணுறாங்க. அது என்னென்னா, கடங்காரு வீட்டுக்கு வராரு. அது யாருன்னா அந்த வட்டி கொடுத்தாரு இல்லையா, அவர் வந்து கடனை கேட்டு வீட்டுக்கு வராரு. என்னப்பா என்கிட்ட கடன் வாங்கி ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு, அதை கொடுக்கறதுக்கு உனக்கு வக்கில்ல, இப்போ என்ன இங்கே வந்து டான்ஸ் ஆடிங்கிற, இதுக்கு மட்டும் பணம் இருக்கா, அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஐயோ சார் நீங்கள் இங்கெல்லாம் வந்திருக்கவே கூடாது, நான் தான் ஆஃபீஸ்க்கே வந்து குத்துறேன் இல்லை அப்படின்னும். என்ன என்ன நீ யார் என்ன சொல்கிறதுக்கு, வீட்டுக்கு வரக்கூடாது, அங்கே வரக்கூடாது, இங்கே வரக்கூடாதுன்னு. என் பணம் தேவைன்னா நான் கக்கூஸ் போனீங்கன்னா கூட சரி உள்ளே வந்து கேட்பேன், அதுக்காக நீ வந்து என்னை இங்கே வரக்கூடாது அங்கே வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீ ஆள் கிடையாது சரியா அப்படின்னு. சார் சொல்கிறத கேட்குறீங்களா இல்லையா அப்படின்னா, நீ சொல்கிறத நான் ஏன் கேட்கணும், என் பணத்தை எடுத்து வை நான் கிளம்புறேன் அப்படின்னு. சார் இன்னைக்கு வந்து எங்களுக்கு கல்யாண நாள் சார், இன்னைக்கு போய் இப்படியெல்லாம் பேசினா சரியாகுமா அப்படின்னா, உனக்கு கல்யாண நாளாக இருந்தா என்ன, கருமாரி நாளாக இருந்தால் எனக்கு என்ன, அதெல்லாம் எனக்கு கவலை இல்லை, ஆனால் எனக்கு தேவையான பணத்தை கொடுத்துட்டு நான் போயிட்டு போகிறேன், அதுக்கப்புறம் நான் ஏன் உன் வழியில் வர போகிறேன், அதுக்கப்புறம் நீ யாரோ நான் யாரோ, இந்த பணம் பணம்ன்ற ஒன்று இருக்கிறதுனால தான் நான் உன்னை தேடி வந்தேன், அப்படி இல்லைன்னா நான் ஏன் உங்ககிட்ட வர போகிறேன், அதுவும் என் பணம்ப்பா என் பணம், நான் ஒன்றும் உன் பணத்துக்கு அலையிலையே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா உங்கள் பணத்தை வந்து நான் தூக்கிட்டு ஓடிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அங்கேருந்து அவங்க மல்லியோட பெரியம்மா உள்ளே போய் அவங்களுடைய நகையை எடுத்துகிட்டு வந்து, இந்தாப்பா நீ கொடுத்த பணத்துக்கு மேலே இந்த இது நகை வரும், இதை அடகு வைப்பியோ விற்பியோ அது எனக்கு தெரியாது, ஆனால் இந்த பணத்தை வச்சுக்கிட்டு என் மாப்பிள்ளையை விட்டுரு, என் மாப்பிள்ளை இன்றைக்காச்சும் சந்தோஷமாக இருக்கட்டும், ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் சந்தோஷமாக இருந்தாங்க, அவங்க சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரி தயவு செஞ்சு எதையும் பண்ணிடாத, உன் காலில் கூட விழுற அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால தான் இன்றைக்கி விஜயும் மல்லியும் சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு தியாகம் பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட நல்லவங்களுக்காக நம்ம உண்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் மல்லியும் இனிமேல் நம்ம நல்லபடியாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சபதம் ஏற்றுக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இந்த நாள் நல்லபடியாக முடிஞ்சிச்சு, ரெண்டு பேரோட சந்தோஷமும் இன்னும் பல மடங்கு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.